இன்றைக்கு நான் வந்ததால் நீங்கள் எல்லாரும் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவனுக்கு அடையாளம் என்ன? நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை வாசிக்க வேண்டும், கேட்க வேண்டும். ஜெபம்னா என்ன? எனக்கு ஜெபிக்க தெரியாதுன்னு யாரும் ஏமாற்ற முடியாது. ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை நாம் கேட்பது, இது ரெண்டும் தான். அதனால தான் கோயிலில் சில நேரத்தில் மௌனமாக இருங்க, எப்போ பார்த்தாலும் சத்தம் போட்டே இருக்காதீங்க என்று சொல்வது. ஆண்டவரிடம் நாம் பேசுகிறோம், ஆண்டவர் பேசுவதை நாம் கேட்கிறோம். நம்ம எல்லாரும் செய்கிற அதிகமான ஜெபம் வேண்டுதல் ஜெபம். எனக்கு அதை கூட இதை கூடன்னு கேட்கிறோம். அபிரகாம் கூட கேட்டார், எத்தனையோ பேர் கேட்டார்கள். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். ஆண்டவர் சொன்னார். விடாமுயற்சியோடு தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் ஆண்டவர் சொன்னார்.